மாண்புமிகு வங்கி சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றி பேச வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி. என் கட்சித் தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மானியர், சில முக்கிய அம்சங்களுக்கு உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். நாம் தொழில்நுட்பம் பயன்படுத்துகிறோம். அதே சமயம் சவால்கள் அதிகரிக்கின்றன. அந்த வரிசையில் கிட்டத்தட்ட முப்பது ஆயிரம் கோடி ரூபாய் வங்கி மோசடி வடிவிலும் காணப்படுகிறது. அதில் டிஜிட்டல் கைது மற்றும் போலி விண்ணப்பம் அல்லது ஓடிபி மூலம் மக்கள் தங்கள் உழைப்பில் சம்பாதித்த பணம் போலி கணக்குகளில் செல்கிறது. பின்னர் பலமுறை மாற்றப்படுவதால் எங்கு சென்றது தெரியவில்லை. வங்கிகளில் சென்று பார்த்தால் அவர்கள் இதை போலி கணக்காக கூறுகின்றனர். ஒரு மாதத்தில் மூன்று முதல் நான்கு கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்கிறது. ஆனால் வங்கிகள் இதை போலி கணக்காக கூறுகின்றன. சோதனை செய்ய வேண்டும். உடல் சரிபார்ப்பு செய்யும் போது, படிவத்தை சென்று சோதிக்கும் போது இவை எப்படி திறக்கப்படுகின்றன? இது முக்கியமான விவாதம் மானியவர். இந்த விஷயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். சைபர் குற்றம் போலீஸ் நிலையங்கள் உள்ளன. ஆனால் அதிகாரிகளுக்கு ஐடி அறிவு இல்லை. அவர்கள் விண்ணப்பம் எழுதுகிறார்கள், எஃப்ஐஆர் எழுதுகிறார்கள், ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. சமீபத்தில் நவர கிருஷ்ணா போலீஸ் நிலையத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. நாற்பது லட்சம் ரூபாய் திருடப்பட்டது. அவர்கள் பணம் பல முறை மாற்றப்பட்டது. வங்கியில் விண்ணப்பம் அளித்தனர். பணம் போலி கணக்கில் சென்றது. வங்கி இதை சரி செய்ய முடியாது என்றது. போலி கணக்கு எப்படி உருவானது? ஒரு மாதத்தில் மூன்றரை கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் நடந்துள்ளது. இதை கவனிக்க வேண்டும். நிதி மந்திரி இதை கவனிக்க வேண்டும். விவசாயிகளின் பிரச்சனைகளை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் பயிர்கள் சேதமடைந்தால், வறட்சியால் பயிர்கள் சேதமடைந்தன, தீப்பிடித்தது, கனமழை பெய்தது, இதனால் விவசாயிகள் கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் தவிக்கின்றனர். இந்நிலையில் வங்கிகள் சரிபார்த்து அவர்களின் கடனை மன்னிக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். விவசாயி மரியாதை நிதி வழங்கியுள்ளீர்கள், இது பாராட்டத்தக்கது. ஆனால் உண்மையில் தகுதியானவர்கள் வயலில் உழைத்து இரத்தமும் வியர்வையும் சிந்துகிறார்கள். களைப்பதிலும் வெயிலில் மருந்துகளை பயன்படுத்துவதிலும் நோய்களால் பாதிக்கப்பட்டு மாதம் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே பெறுகிறார்கள். அவர்களுக்காகவும் கிருஷி தொழிலாளர் மரியாதை நிதி கொண்டு வாருங்கள். நிதி மந்திரி அவர்களிடம் எனது வேண்டுகோள். S one C, S T, O B C குழந்தைகள் ஏழைகள், அவர்களின் சேர்க்கை நடைபெறுவதில்லை. பள்ளி மற்றும் கல்லூரியில் சேர முடியவில்லை. அதற்காக வங்கிகளில் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் கட்டணம் இல்லாமல் கடன் கிடைக்க வேண்டும். விவசாய பணிகளை முடித்த பிறகு விவசாய கடன்களை முழுமையாக செலுத்த வேண்டும். எஸ் சி எஸ் டி மாணவர்களுக்கு புலமை பரிசில் கிடைக்கவில்லை. எம்பில் படிப்புக்கு நிதி கிடைக்கவில்லை. அதையும் வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி நான் அரசின் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். நாடு முழுவதும் ஊழியர்கள் இதை கோருகின்றனர். ரூபாய் கிட்டத்தட்ட பல நண்பர்கள் கூறினார்கள். பெரிய செட்டியார்களின் பணத்தை ரைட் ஆஃப் செய்தார்கள். அவர்களுடைய ரைட் ஆஃப் செய்ய முடிந்தால் ஓ பி எஸ் ஐயும் இந்த நாட்டில் அமல்படுத்தலாம். அரசின் கவனத்தை